Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் எபிசோட் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாண்டியன் என்ன பண்ணுறாரு, சரவணன் கல்யாணத்துக்காக ஜவுளி எடுக்க போகிறாரு. அங்கே ஜவுளி கடைக்கு போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது எல்லாம் விலை எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அப்போ பார்த்துக்கிட்டு வர்றாரு. இவ்வளோ விலைக்கு அவ மீனா எடுக்க முடியும்னு மீனா கிட்ட சொல்கிறாரு. வாங்க மாமா, இருக்கும் அந்த பக்கம்லாம் இருக்கும் மாமா, பார்க்கலாம் மாமா அப்படிங்கிறாங்க. எல்லாருமே போகிறாங்க. அதாவது குடும்பத்தில் அனைத்து பேரும் போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்க்குறாங்க. அங்கே போயிட்டு பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் எடுக்கணுமே, வேஷ்டி சட்டையெல்லாம் எடுக்கணுமே, ரெண்டாயிரரூபா வரும்ல அப்படிங்கிறாரு. அப்பா, ஒரு வேஷ்டி சட்டை ரெண்டாயிரரூபாயா இல்லை எல்லாருக்கும் ரெண்டாயிரரூபா? என்னடா நக்கல் பண்ணுறீங்களா? ஒவ்வொருத்தருக்கு தாண்டா சொல்கிறேன். அதே மாதிரி இவங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு பத்தாயிரரூபா பத்தாயிரரூபாய்க்கு எடுத்துக்குவோம் அப்படிங்கிறாரு. அப்போ சரி மாமான்னு நக்கலாக சிரிக்கிறாங்க மீனா, ராஜியும் சிரிக்கிறாங்க. இங்கே வந்து எல்லோரும் வந்து கடையில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு செக்ஷனாக பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து பாண்டியன் என்ன பண்ணுறாரு, ஒரு புடவைய எடுத்து பார்க்குறாரு. பார்க்கும்போது அங்கே அறுபத்தஞ்சாயிரரூபா போட்டிருக்கு. ஏ அப்பா, அறுபத்தஞ்சாயிரத்துக்கு புடவையா, என்ன இவ்வளவு விலையாக இருக்குது அப்படின்னு மீனா கிட்ட சொல்கிறாரு. மீனா சொல்கிறாங்க, இங்கேயெல்லாம் அப்படி தான் மாமா அப்படிங்கிறாங்க. வாங்க வாங்க அந்த பக்கம் போவோம்னு அழைச்சிட்டு போகிறாரு. அந்த பக்கம் போவையில் அங்கே போய் பார்க்குறாரு. அந்த புடவையில் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா போட்டது. இவர் வந்து என்ன பண்ணார், எடுத்து பார்த்துட்டு பத்தாயிரரூபா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, வாங்கப்பா வாங்கப்பா இங்கே நல்லா இருக்குப்பா புடவையெல்லாம், விலையும் கம்மியாக இருக்குது, வாங்க பார்க்கலாம் அப்படிங்கும்போது இங்கே சரவணனுக்கு பேசியிருக்கிற பொண்ணு என்ன பண்ணுது, தங்கமயில் நல்லா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு புடவைய எடுத்துருது. அங்கே போய் பில் கொண்டு வர்றாரு ஒருத்தர். பில் கொண்டு வந்து கொடுக்கும்போது, அதாவது இந்தந்த செக்ஷனுக்கு அங்கங்கே புடவைக்கு பில்லு கொடுத்துருவோம் நாங்கள், அந்தந்த என்னென்ன ஜவுளி எடுக்கிறீங்களோ அங்கங்கே பில் கொடுப்போம்னு பில்லை பார்க்குறாரு. தலையே சுற்றுது அவருக்கு.
தங்கமயிலுக்கு எடுத்த புடவையே ஒன்றரை லட்ச ரூபா பில்லு வந்துருச்சு. இதை பார்த்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னு
அப்படின்ட்டு குழம்பி போய் உட்காந்துருக்கார் பாண்டியன். இங்கே அவங்க அவங்களும் போய் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் மீனா வந்து அவர்கிட்ட சொல்லுது, மாமா நீங்கள் பார்க்காம இந்த ஷோரூம்குள்ளே வந்துட்டீங்க, நான் அப்போவே பார்த்துட்டேன், அது ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா போட்டிருந்துச்சு அந்த புடவை மாமா, நீங்கள் தான் மாமா பார்க்காம இருந்துட்டீங்க, நான் உங்களை மாமா மாமான்னு உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், மாமா எடுக்காதீங்க எடுக்காதீங்க, நீங்கள் தான் மாமா எடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா பரவாயில்லப்பா, அதுக்கு என்னப்பா பண்ண முடியும், இனிமேல் நீ சொல்லு என்ன என்னன்னு எப்படி எப்படிங்கிறத சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, தங்கமயில் சொல்லுது, ஆமாம் மாப்பிள்ளைக்கு கோட் ஷூட் எடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லுது. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, என்ன அந்த பொண்ணு ஏற்றி விட்டுக்கிட்டே போகுது நம்ம பட்ஜெட்டை அப்படின்னு நினைக்கிறார் அவர் பாண்டியன். இப்படி ஏற்றிக்கிட்டே போனால் மற்றவங்களுக்கு எப்படி எடுக்க போகிறேன்னா, இன்றைக்கி என்னை என்னை வந்து இது ஒரு வழி பண்ணிவிடுவாங்க போல தெரியுது அப்படின்னு பாண்டியன் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காரு. அப்போ அவங்க வந்து கேட்குறாங்க, கோமதி வந்து கேட்குறாங்க, ஏங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இவங்க எடுக்கிறத பார்த்தா என்ன நம்ம இதே காலியாகிடும் போல தெரியுது, கஜானாவே காலியாகிடும் போல தெரியுது அப்படிங்கிறது. அப்போ தானங்க நான் தான் சொன்னேங்க வேறு கடைக்கு போகலான்னு சொன்னேன், நீங்கள் தான் இந்த கடைக்கு வந்தீங்க அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, சரிப்பா அதுக்குன்னா பரவாயில்ல, பிள்ளைங்களுக்கு தானே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்து எடுத்துக்கிட்டு வாங்க, கொஞ்சம் கூடிய முடிஞ்ச வரைக்கும் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ மீனா ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, மாமாவுக்கு நம்ம கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, அதனால் நம்ம குறைவான விலையிலே எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராஜி ஓகேக்கா, அதனால் என்னக்கா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறக்கா அப்படிங்கிறாங்க.